அண்ணே, இந்த முன்னாடி நிக்கிறீங்க என்ன ஆர்டர் போட எதிர்ப்பு நடக்குதுல்ல? இல்ல இல்ல ஃபர்ஸ்ட் என்னடா அது அதுக்கெல்லாம்
Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
ஆப்ப நாடு தூவல் எம்.ஆர். சபரி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மீனாட்சி அம்மன் துணையோடு JKR கண்ணகிக்குழு மேலவளவு பாரதி நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கால் வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா?
எல்லை கருவத்தை கர்வம் கொண்டு தமிழ் மூத்தம் பதிக்க வந்த 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உங்களது கரபூசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் வள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தீர்க்க சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
காக்கூர் மன்னனா எங்க ஊரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு ஆடுகின்றது பாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் நிலைக்கப் போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலை.
அறிவு மிக்க 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சந்து சேர்ந்து விட,
சத்தமில்லா ஆட்டம் வீறு உறைந்து இயங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போக, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்ட
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
இந்த காக்கூர் மண்ணிலே காலையும் சிறு சிலுக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை சிங்கமா இல்ல துடி துடிக்கின்ற 9 தங்கமா என பொறுத்தெறிந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஆனா இந்த முன்னாடி நிக்கிறவங்க அது பிரச்சனையா சொல்லுங்க, லேகியம் வாங்கி தரேன். இல்ல எது பிரச்சனைனா சொல்லுங்க, லேகியம் வாங்கி தரேன். ஒண்ணு மேடைக்கு வந்துருங்க, இல்ல கீழே உட்காந்துருங்க. எல்லா வைத்தியத்துக்கும் லேகியம் இருக்கு. சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க 9 வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க நண்பர்களா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சேதுபதியார் மண்ணிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற
தூவல் MR Sabaridasan அவர்கள் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் என்றாலே தூங்காத நகரம், தூங்காத நகரம் என்றாலே அந்த பாண்டியனின் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்தீரா.
JKR கல்லைக்குழு பாரதி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை தூவல் MR Sabari அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர் மாடு களம் அமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு தமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் மீனாட்சியம்மன் துணையோடு JKR கண்ணை குழு மேலவளவு பாரதி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே திருக்கண்ண தேவர் சிவபாக்கியம் குடும்பத்தார்கள் சார்பாக தூவல் MR Sabari அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற கண்ணகி நினைவுக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பெண்கள் குழவையில் காலை சதுராட, ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குழவை சத்தமா இல்லை காக்கூரின் தேவரின் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசை நாட்டிட தூவல் எம்.ஆர். சபரிக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே தென்னாட்டை திரும்பி பார்க்க வைத்த ஏவுகணை நாயகன் தென்னாட்டு ராமேஸ்வரம் தெய்வம் எனும் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தூவல் எம்.ஆர். சபரி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அப்பா சபரி, மாடு அங்க ஆடிக்கிட்டு இருக்கு, இங்க
மதுரை மாவட்டம்
இருப்பா. ரெண்டாவது மாடு யாரு மூணாவது மாடு யாருன்னு சொன்னா நாங்க வாட்டுக்கு கணக்க போட்டுக்கிட்டு இருப்போம். நீ வாட்டுக்கு ஓ மாட்டிலேயே அவங்க பத்தினா அடுத்த மாடு என்ன பண்றது? சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
கை தட்டுங்க, உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
இன்றைய தினம் நடைபெறக்கூடிய மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது வீர தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடத்தி கொண்டிருக்கின்ற தேசியமும் தெய்வீகமும் எனது இருங்களாக விளங்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு காக்கூர் கிராமத்தார்கள் நடத்தப்படுகின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடத்தி கொண்டிருக்கின்ற உள்ளூர் இளைஞர்கள், வெளிநாடு வாழ் நண்பர்களுக்கு வீர தமிழர் வடமாடு பேரவையின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உறுத்தாக்கி தற்சமயத்திலே தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் சகோதரர்களால் ஆடிக்கொண்டிருக்கின்ற தூவல் எம்.ஆர். சபரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் மீனாட்சி அம்மனுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க,
விசிலடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திரா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா.
அப்ப தமிழ்க்கே உட்காருங்க.
சீட்டி அடியுங்கள். மாடு மூமெண்டா இருக்கிற உன்னை யார் இறங்க சொல்றா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
சீட்டி அடிகள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
தம்பி சப்சூடு உட்கார்ந்துருங்க.
தமிழ்க்கே உட்காருங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட இதனை போல ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
காளையா காளை, காளையா காளை. மாட விடுங்க, மாட விடுங்க. நடந்து முடிந்த சுற்றில்
அப்போ மாணவர்.
இங்க வாடா. தம்பி, தம்பி இங்க வாங்க. நீங்க தான்.